தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில அரசியல் பேசுவதற்காக தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், அமலாக்கத்துறைக்கு விரைவில் கடிவாளம் போடப்படுமா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து பல கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. சட்டவிரோத பண பரிமாற்றங்களை வந்து தடை செய்யறது, தடுக்கிறது நியாயம்தான். ஆனா அதையே பொலிட்டிக்கலுக்கு ஒரு வெப்பனா பயன்படுத்துறதை ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து நேற்றைய தினத்துல ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இதுவரைக்கும் இந்த 10 ஆண்டுகள்ல, அதுவும் குறிப்பா கடந்த 5 ஆண்டுகள்ல பாஜக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி தான் மிகப்பெரிய அட்ராசிட்டியில ஈடுபட்டிருக்காங்க. பல அரசாங்கங்களை கவிழ்த்திருக்கிறாங்க, பல ஆயிரம் கோடியையும் சம்பாதிச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரியுது, அமலாக்கத்துறை ரைடுக்கு அப்புறம் எத்தனை நிறுவனங்கள் பாஜகவுக்கு இது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணம் வாங்கி கொடுத்துருக்குன்னு. India வுல ஊடகங்கள் இதை பத்தி பேசாம வாயில இடத்தையே வச்சிருக்கிற மாதிரி அமைதியா இருக்கிறார்கள். இத அமலாக்கத்துறைக்கு விரைவில் கடிவாளம் போடப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க என்ன இதை பத்தி நினைக்கிறீங்க தோழர்?
இல்ல, கரெக்ட் தான். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து வானளாவிய அதிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம விவாத மேடைகளையும் சரி, இங்க இருக்கிற அரசியல் ஆர்வலர்களும் சரி பல கட்டத்துல அதை சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இந்த வாரம் சில வழக்குகளோட விசாரணை வந்து வருது. அதுல திரு கபில் சிபல் அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் ரிலேட்டடான ஒரு விஷயத்துல போயிட்டு ஆஜராகிறார். அப்ப அவர் பேசுற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உற்று நோக்கி நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அதுல வாத பிரதிவாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப லாங்கா இருந்தது. கபில் சிபல் வந்து சொல்றாரு, நீங்க இப்பவாவது வந்து நீங்க கண் விழித்து வந்து இந்த விஷயங்களை வந்து நீங்க எடுக்கலைன்னா இன்னும் பல நபர்கள் வந்து இதே போல வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்திலே, அதாவது எந்த அரசுன்னு இல்ல, அரசை விட்டுருங்க, இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வந்து இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்து இதை வந்து இவர்கள் வந்து மிஸ்யூஸ் செஞ்சு பல நபர்களை வந்து இது போல வந்து அரெஸ்ட் பண்ணி வைப்பாங்க, எந்த அரசாக இருக்கட்டும் அப்படின்னு உடனே அதற்கு வந்து துஷார் மேத்தா வந்து சொல்றாரு, இந்த எமோஷனலாலாம் பேசாதீங்க, யாரு நம்மளோட சொலிசிட்டர் ஜெனரல், எமோஷனலாலாம் பேசாதீங்க, அதெல்லாம் சட்டத்துல வந்து செல்லாது அப்படின்னு ஒரு நக்கல் அடிக்கிறாரு.
ம்.
அதுக்கு கபில் சிபல் சொல்றாரு, எமோஷனலாலாம் பேசல, ஃபேக்டை தான் பேசுறேன், இது அரசு சார்ந்த விஷயம் கிடையாது, ஒரு இன்ஸ்டிடியூஷனு, நாளைக்கு நீங்களே கூட உங்களுக்கு கூட வந்து இதை நான் பேச வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
ஸோ அது வந்து கபில் சிபல் அவர்களுடைய வாதம்.
ம்.
ஸோ அவங்க கேட்கறாங்க, இப்ப நீங்க செந்தில் பாலாஜி அவர்களோட 2011-15 விஷயத்துல வந்து நடந்தது, அதுல வந்து எவ்வளவு நாளைக்கு நீங்க வந்து இன்னுமே வந்து நீங்க விசாரணையை வந்து முழுசா தொடங்காம அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது தோழர், விசாரணை இன்னும் இவங்க ஆரம்பிக்கவே இல்லை, இவங்க இன்னும் இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிட்டே இருக்கு, ஆதாரங்களை தேடிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இவங்க வைக்கிற குற்றச்சாட்டை ஒரு ஆதாரங்களை வந்து டேம்பர் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு இதுக்கு அடுத்த ஒரு வழக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த கபில் சிபல் விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். ஸோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கபில் சிபல் அவருடைய வாதங்களா இருக்கட்டும். அடுத்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கேஸ் ஹேமந்த் சோரனுடைய கேஸ், அதுல
ம்.
யார் யாருன்னா சஞ்சீவ் கண்ணா அண்ட் திபங்கர் தத்தா, இந்த ரெண்டு நீதிபதிகள் வந்து ஒரு அப்சர்வேஷன் வந்து சொல்றாங்க. அப்போ பிரேம் பிரகாஷ்னு ஒரு நபரை வந்து அவர் மூலமாகத்தான் வந்து ஹேமந்த் சோரனை வந்து கைது பண்றாங்க.
ம்.
அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி 2022ல அவர்கிட்ட இருந்து வாக்குமூலங்களை பெற்று அதன் மூலமாகத்தான் ஹேமந்த் சோரனை வந்து இப்போ வந்து இவங்க வந்து நெருங்கி வந்திருக்காங்க. ஆகஸ்ட் 2022ல இடி வந்து இவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க.
ம்.
யாரு? பிரேம் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு நபரை.
ம்.
இவர் ஜார்க்கண்ட்ல வந்து அந்த நிலக்கரி விஷயங்கள் எல்லாம் வந்து இவர் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
18 மாசமா கிட்டத்தட்ட ஜெயில இருக்காரு தோழர், இடியோட கண்காணிப்புல இருக்காரு. இப்ப இவருக்கு ஆஜரான வக்கீல் வந்து கேக்குறாரு, மயிலாட் இவர் வந்து 18 மாசமா இருக்காரு, இவரை வந்து நீங்க வந்து கொடுக்கணும், இன்னுமே விசாரணை வந்து முடியல, விசாரணை இவங்க தொடங்குற மாதிரியே தெரியல, நீங்க விசாரணை தொடங்கினாதான் ட்ரையலையும் தொடங்க முடியும்.
ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல அது வரைக்கும் இந்த நபரை வந்து ஏன் வந்து சிறையில வச்சிருக்கணும்? இப்ப இவருடைய வாக்குமூலத்தின் பேர்ல தான் ஹேமந்த் சோரனே வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு நீதிபதிகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, சஞ்சீவ் கண்ணா, திபங்கர் தத்தா, அவங்க வந்து அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் SV ராஜுவை பார்த்து கேட்கறாங்க. அதாவது இந்த கேஸ்க்கு வந்து ASG SV Raju வந்து அப்பியர் ஆகுறாரு.
ம்.
அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க இது வந்து ரொம்ப ரொம்ப இதா இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஒருத்தரை 18 மாசமா ஜெயில வச்சுட்டு நீங்க இன்னுமே வந்து விசாரணையை முழுசா முடிக்கலன்னா எதுக்கு கைது பண்ணணும் நீங்க அவரை?
ம்.
சரி, கைது பண்றீங்க, ஆதாரங்களை வந்து டேம்பர் பண்ணிடுவாருன்னு சொல்றீங்களே, அவர் ஏதாவது டேம்பர் பண்ணா என்கிட்ட வாங்க, அவர் ஆதாரங்களை ஏதாவது அவர் அழிச்சாரு, அதுக்கு ஏதாவது தடையா இருந்தா நீங்க என்கிட்ட வாங்க, நாங்க அதுக்கு உங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறோம். அப்படி எதுவுமே நடக்காத பட்சத்துல எதுக்கு வந்து ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம 18 மாசம் வந்து ஜெயில வச்சிருக்கணும்?
ம்.
கேட்டா நீங்க விசாரணையும் ஆரம்பிக்கல, அதுக்கப்புறம் வந்து ட்ரையலையும் வந்து இன்னும் நடத்தல அப்படி அவங்க ரொம்ப கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து மார்ச் 20ஆம் தேதி நடந்த விஷயம். அதாவது இந்த உச்சநீதிமன்றத்துல இந்த பெஞ்ச் சஞ்சீவ் கண்ணா அண்ட் தீபங்கர் தத்தா இவங்க வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கறாங்க அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல். ஆல்ரெடி நம்மளுடைய கபில் சிபல் அவர்கள்கிட்ட வந்து நீதிபதிகள் வந்து கரெக்ட், நீங்க சொல்ற பாயிண்ட் எல்லாம் கரெக்ட் தான், நம்ம பேசலாம், 28ஆம் தேதிக்கு வந்து வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அது ஒரு நீண்ட நெடிய ஆர்குமெண்ட் இருக்கிறதுனால 28ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ மோஸ்ட்லி வந்து செந்தில் பாலாஜிக்கும் இல்ல இந்த இடியால வந்து கைது செய்யப்பட்டு ரொம்ப நாட்களாக வந்து சிறையில் இருக்கும் நபர்களுக்கும் வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடும் என்கிற ஒரு சிக்னல் வந்து நமக்கு தெரியுது. ஆனா உச்சநீதிமன்றத்தை ஆமா ஆமா சமிக்கைகள் இருக்கு.
ஜாமீன். ஓகே.
உச்சநீதிமன்றம் வந்து எப்படி அணுகுறாங்கிறத பார்க்கணும். அண்ட் மோஸ்ட் இன்னொரு கன்சர்ன் என்னன்னா, உஜ்ஜிவால் யுவான் அப்படிங்கிற ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர் வந்து ஒரு கன்சர்ன் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
அதாவது கரெக்ட் தான், கருப்பு பணத்தை வந்து ஒழிக்கணும், இந்த மாதிரி மணி லாண்டரிங் எல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம ரொம்ப சட்டங்களை வந்து கடுமையா தான் இருக்கணும். ஆனா நிரபராதிகளை வந்து நம்ம அது போல வந்து கொண்டு வந்து உள்ள வச்சுட்டு ஆர்டிகல் 21, அதாவது ஒரு தனிநபருடைய ஃப்ரீடம், ரைட் டு ஃப்ரீடம், அவருடைய தனிநபர் சுதந்திரத்தை வந்து நம்ம வந்து உரிமைகள், சுதந்திரம், இது எல்லாம் வந்து நம்ம கேள்விக்குள்ளாக்கிடுறோம். ஸோ அதனால வந்து இது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதையும் கருத்தில் கொண்டு கைதுகளை செய்வதற்கு முன்னாடியே வந்து போதிய ஆதாரங்களையும் போதிய தகவல்களையும் வந்து நீங்க வச்சுட்டு ட்ரையல் ஆரம்பிச்சா சிறப்பா இருக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தோடைய ஒரு நீதிபதி உஜால் யுவான் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
சோ இது எல்லாம் பார்க்கும் போது உச்சநீதிமன்றம் வந்து they have got some serious concern about enforcement directorate.
ம்.
And also இதற்கு முன்னாடியே கூட பாத்தீங்கன்னா சஞ்சய் ராவத் உங்களுக்கு தெரியும், சிவசேனாவோடைய ஒரு இது எம்பி அவர் வந்து ஜூலை மாதம் 2022 கைது செய்யப்பட்டு அப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிட்ட போகும்போது அவர் அதை தான் சொல்றாங்க, அந்த கேஸ்ல வந்து ட்ரையல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா. ஆமா.
அப்போ உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது, இந்த அரெஸ்டே இல்லீகல், ஃபர்ஸ்ட் இந்த அரெஸ்டே இல்லீகல், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்த மாதிரி இப்போ சரியான ஆதாரங்கள் இல்லாம இப்போ இவரை வந்து அவரை வந்து ஒரு 6-7 மாசம் சிறையில வச்சிருந்தாங்க.
ம்.
அந்த அரெஸ்டே இல்லீகல். அப்ப 6-7 மாசம் வந்து அவர் அந்த சிறை வாழ்க்கைக்கு வந்து யாருக்கு நம்ம இந்த நீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்ம பல தருணங்களை பார்த்திருக்கோம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட கன்விக்ஷன் ரேட் வந்து ரொம்ப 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 சொற்ப சதவீதத்துல இருக்கு. அதாவது 1000 கேஸ் ஃபைல் பண்ணா அதுல ஒண்ணுதான் வந்து கன்விக்ட் ஆகும்னா 999 கேஸ் வந்து கண்டிப்பா எவிக்ட் தான்,
ஆமா. அதுலயும் குறிப்பா வந்து இந்த பொலிட்டிக்கல் லைன்ல இருந்து வர யார் மேலயும் பெருசா கன்விக்ட் ஆன மாதிரி தெரியல.
எவிக்ஷன் தான், கன்விக்டே ஆறது கிடையாது. அது பொருளாதார தவறுகள் செய்யற ஃப்ராடு, கான்மேன் இந்த மாதிரி நபர்கள் மேலதான் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணமா கான்மேன் சொல்ல போனா நம்ம டிடிவியை சொல்லலாம் தமிழ்நாடு கான்டெக்ட்ல.
ம், ம், ம்.
ஃப்ராடுத்தனம் பண்றதுலயே வந்து ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு நபரா இருக்கு. அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்க. அரசியல்வாதிகள் வந்து கண்டிப்பா வந்து அது அரசியல் கட்சிகள்ல அவங்கள இருக்கிற அரசியல் சூழ்நிலையை வந்து அதுல வந்து ஒரு எக்ஸ்கியூஸ வந்து கொடுத்துரும்.
ம்.
ஸோ இந்த வாரம் வந்து பல பெட்டிஷன்ஸை உற்று நோக்கி கவனித்த உச்சநீதிமன்றம் அவர்கள் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விஷயத்தில் ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு உத்தரவை பிறப்பிப்பார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா தோழர். இப்போ இன்னொரு கேள்வி வருது. ஒரு நிறுவனம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாலே இல்லைன்னா இன்கம் டாக்ஸ்னாலே ரைடு பண்ணப்படுது. அதே நிறுவனம் கொஞ்ச நாள்ல வந்து இதே BJP அரசுக்கு, BJP கட்சிக்கு வந்து குறிப்பா தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குது அப்படின்னா, இந்த நிதி வந்து எதன் அடிப்படையில கொடுக்கப்பட்டுச்சு? அதுல இந்த இப்ப சமீபத்துல வந்த விவரங்கள் அடிப்படையில பாக்குறப்ப பல கம்பெனிகள் வந்து பல ஆண்டுகளாக நஷ்டத்துல இயங்குது அப்படிங்கிறப்ப, மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல உன் கம்பெனியோட வருமானம் இவ்வளவு இருந்தாதான் அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் நீ கட்சிகளுக்கு வந்து தேர்தல் நிதியா கொடுக்க முடியும், அப்படி இல்லைன்னா கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விதியை இவங்க தான் மாத்துறாங்க. ஸோ கம்பெனியே நஷ்டத்துல இருக்குன்னா 300 கோடி 400 கோடி அதுவும் பாஜக கட்சிக்கு எப்படி கொடுக்க முடியும்? அதனால கிக் பேக் வாங்கியிருக்கிறாங்களா இல்ல மிரட்டப்பட்டு வாங்கியிருக்கிறாங்களான்ற பல்வேறு கேள்வி. இந்த இதெல்லாம் பாஜக கட்சியை அமலாக்கத்துறை விசாரிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அமலாக்கத்துறை வந்து ஆளும் கட்சி வந்து விசாரிச்சதே கிடையாது. அதுக்கு வந்து பல புள்ளி விவரங்கள் இருக்கு. நீங்க உதாரணமா சொல்ல போனா அவங்க யார விசாரிக்கிறாங்களோ விசாரிக்கிற நபர் வந்து பாஜகவுல சேர்ந்துடுறாங்க. புரியுதுங்களா? அதுக்கு சிறந்த உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா ஹிமந்த் பிஸ்வா சர்மா.
ம்.
யாரு? நம்மளுடைய அசாம் சீஃப் மினிஸ்டர்.
ஆ
இப்ப சீஃப் மினிஸ்டர் அவர்
ஆமா. Modi யோட தீவிர பக்தரு, RSS ஓட தீவிர கொள்கைவாதி. இந்த 10 ரூபாய்க்கு குடுத்தா 1000 ரூபாய்க்கு கூவுறான்டா கொய்யாலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி ஆளு.
அதாவது தோழர், அதாவது லோக்கலா சொல்ல கிறுக்கு பையன்னு சொல்லலாம்.
ம்.
எதுக்கு அவ்வளோ நீங்க அடைமொழி எல்லாம் கொடுத்துக்கிட்டு அவருக்கு? அப்புறம் சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தர், முகுல் ராய், இவங்க ரெண்டு பேரும் திரிணாமுல் congress ல இருந்து இருக்கிற நபர்கள்.
ம். அதுல
இவங்க வந்து ரைடு பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதுல வந்து இப்ப முகுல் ராய் லேட்டஸ்டா வந்து திரும்ப டிஎம்சிக்கே வந்துட்டார்.
முகுல் ராய் வந்து டிஎம்சியோட ஃபவுண்டிங் மெம்பர்ல இருந்தவர்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஆனா இப்போ லேட்டஸ்டா வந்து அவரு BJP ல சேர்ந்துட்டு திரும்ப வந்து டிஎம்சிக்கே வந்துட்டார். அதுக்கப்புறம் அமரீந்தர் சிங், நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர், பஞ்சாபுடைய முன்னாள் முதலமைச்சர் Amarinder Singh, captain Amarinder Singh, captain Amarinder Singh, அவரு வந்து இடி ரைடு அடிச்சு அவரும் இன்னைக்கு வந்து BJP ல சேர்ந்துட்டாங்க.
ம், ம். பஞ்சாப். captain. gap ம்.
இது போல நம்ம எண்ணிலடங்கா எடுத்துக்காட்டுகளை சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் நீங்க சரத்பவாரோட மருமகன்.
அதாவது போன வருஷம் அததான். போன வருஷம் ஜூன் மாத காலகட்டத்துல India கூட்டணியோட முதல் கூட்டம் பாட்னால நடக்கிறப்ப, இவர் மத்திய பிரதேசத்துல Modi பேசுறாரு. சரத்பவார் குடும்பம் வந்து கொள்ளை குடும்பம். 1,00,000 கோடிக்கு மேல இது பண்ணியிருக்கிறாங்க, ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அடுத்த வாரமே அஜித் பவார் BJP கூட்டணியில சேர்றாரு, கட்சியை உடைச்சிட்டு வந்து அவர் தோள் மேல கை போட்டு Modi பேசுறாரு.
ஆமா, அப்படிதான் தோழர்.
இதெல்லாம் எப்படி பாக்குறது?
இவங்க வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ட கம்ப்ளீட்லி இது ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா தான் அவங்க பயன்படுத்துறாங்க. இதுல வந்து நீங்க கேட்ட கேள்வி எல்லாம் ரைட் தான். அவங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வந்து நிதி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, ரைடு போறதே கொடுக்கறதுக்காகத்தான். புரியுதுங்களா? நீங்க வேதாளம்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அஜித் இது பாத்திருக்கீங்களா?
ம்.
வேதாளம்.
ம், ஞாபகம் இல்ல, பார்த்திருக்கேன் ஆனா.
அதுல ஒரு சீன் வரும், ரொம்ப ஃபேமஸான சீனு. அவர் வந்து ரவுடிங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுவாரு. நிறைய சுத்தி ரவுடிங்க இருப்பாங்க.
ஆமா, அந்த ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ வந்து போவாரு. எல்லாம் கேட்பாங்க, ஹேய் நாங்க வந்து இத்தனை பேர் இருக்கோம், நீ ஒத்தாளு, எங்களை அடிக்கணும்னா ஒரு பிளான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அஜித் சொல்லுவாரு திரும்ப, அடிக்கிறதாண்டா பிளானே அப்படின்னு. அடிக்கிறது தான் பிளானு, உங்களுக்கு வேற எந்த பிளானும் இல்ல அப்படி.
<laughs>
அது போலதான் BJP யோட பிளானே அடிக்கிறது தான். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சிருவாங்க, ஃபர்ஸ்ட் இடி ரைட அனுப்பிடுவாங்க.
ம்.
அனுப்பிட்டு கண்டிப்பா அவங்க வந்து அவங்களால ட்ராக் பண்ண முடியும் இல்லையா? ஒருத்தருடைய மணி ஃப்ளோவை ட்ராக் பண்ண முடியும்.
கண்டிப்பா. <clears throat>
ஒரு தனிநபராக இருக்கட்டும், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், எந்த அந்த பேங்க் ஃபுல்லாவே அவங்க கிட்ட இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த டேட்டா வந்து மானிட்டர் பண்றாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து திடீர்னு ஒரு 2 கோடி 3 கோடி 5 கோடின்னு புரள ஆரம்பிச்சதுன்னா you are trap, அவ்வளவுதான். உங்களை வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடி ரைடு அனுப்புவாங்க. சரி, அந்த பணத்தை நீங்க நேர்மையா கூட சம்பாதிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா இடிக்கு அது நோக்கம் இல்ல, மணி ஃப்ளோ இருக்குல்ல, சரி அவனை போய் கேட்கும் போது அப்போ ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும், ஏதாவது ஒரு விஷயம் சிக்கும் போது அப்ப நீ வந்து இதை நான் செய்யாம இருக்கணும்னா ஒண்ணு நீ BJP க்கு சேர்ந்துரு, இல்லைன்னா எலக்ட்ரல் பாண்டை கொடுத்து முடிஞ்சு போச்சு.
ம்.
சோ அடிக்கிறது தான் பிளானு. அதனால வந்து இவங்க இந்த ஃபியூச்சர் கேமிங்கா அதை பாருங்க, 7ஆம் தேதி வந்து ரைடு போறாங்க, 10ஆம் தேதி வந்து அவரு அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்பியிருக்காரு. நீங்க உங்க கஸ்டடியில இருக்கிற ஒரு ஆளையே வந்து பணத்தை வாங்குறீங்க.
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஒருத்தரை வந்து ரைடு பண்றாங்கன்னா அப்ப அவங்க கஸ்டடியில தான் அவங்க இருப்பாங்க அடுத்த ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்குள்ள. அந்த டைம்ல வந்து காசு வாங்கியிருக்கீங்கன்னா இது வந்து அடிச்சு இப்போ பிஸ்டல் வச்சு தலையில வச்சு காசு வாங்குவாங்கல்ல ஹீரோங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல நீங்க வந்து வச்சுட்டு மிரட்டுவாங்க வில்லன் கேங்க, ஏய் உங்க தலைவரை நான் சுட்டுருவேன், இல்ல இல்ல விட்டுருங்கடா அப்படின்னு.
ஆமா.
அது போலதான் இது. இது வந்து ஓப்பன் த்ரெட்டு. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் வந்து அந்த நிறுவனங்களை வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸை கேப்சர் பண்ணி இங்க இருக்கிற பெருமுதலைகளையும் பணக்காரர்களையும் அரசியல் கட்சிகளையும் வந்து ஏவி விட்டு மிரட்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இதுல வந்து அவங்களால கண்டிப்பா வந்து எதிர்கட்சிகளை மட்டும்தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்ஐஏ இருக்குல்ல, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி.
ம்.
நீங்க இடின்னும் போதே இடி, என்ஐஏ, சிபிஐ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று. என்ஐஏல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு 80 ஒரு 100 வழக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
80-85% வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்ல போய் வாண்டடா போறது. ஏன்னா என்ஐஏக்கு வந்து அவங்களும் வந்து என்னன்னா மாநில அரசு வந்து கேட்கவே தேவையில்ல, இந்த கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆகுன்னு கேட்க தேவையில்ல. If they feel this is of national importance உடனே வந்து அவங்க உள்ள வந்துருவாங்க. இப்போ தமிழ்நாட்டுல கோவையில வந்து ஒரு சின்ன பிளாஸ்ட் ஒண்ணு நடந்தது, உடனே என்ஐஏ அண்ணாமலை வந்து சொல்றாரு, உடனே என்ஐஏ.
ஆமா.
ஆனா நீங்க மத்த இடத்துல குஜராத்லயோ இல்ல வேற பாஜக ஆட்சி செய்யும் அந்த மாநிலத்துல வந்து பாம் பிளாஸ்ட் நடந்ததுன்னா என்ஐஏ வராது. அங்க இருக்கிற லோக்கல் போலீஸே வந்து
புல்வாமா என்னாச்சு தோழர்?
புல்வாமா இன்ன வரைக்கும் என்ஐஏ தன்னுடைய ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கல.
புல்வா
கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் அது சீக்ரெட் சார், நாங்க வந்து அந்த சீக்ரெட்டை வந்து நாங்க மெயின்டைன் பண்றோம், எதிரியை வந்து நாங்க வந்து கரெக்டா சீக்ரெட் ஆபரேஷன்ல வச்சு அவங்கள அட்டாக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கும் ஒரு காலகட்டம் இருக்கு. ஒரு விஷயம் வந்து எவ்வளவு நாள் சீக்ரெட்டா இருக்கணுங்கிறது அபிஷியல் சீக்ரெட் ஆக்ட்ல வந்து இருக்கு. இவங்க எவ்வளவு நாள் தான் அந்த சீக்ரெட்டை வச்சிருப்பாங்கன்னு தெரியல, என்னைக்கு அந்த உண்மைகள்லாம் வெளியே வரும் தெரியல.
ம்.
பட் ஒரு நாள் ஃபியூச்சர்ல ஆட்சி மாறும் பட்சத்தில் புல்வாமால என்ன நடந்தது, யார் யார் எப்படி அதுல வந்து பணம் வாங்கினாங்க, எப்படி அது அந்த விஷயம்லாம் நடந்ததுன்றதுல வெளியே வரும். ஸோ 80% வழக்குகள் வந்து என்ஐஏ 80% வழக்குகள்ல எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்ல தான் வந்து இவங்க போயிட்டு ட்ரை பண்றாங்களே தவிர பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இவங்க போறதே கிடையாது. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் சிபிஐ ரைடு எடுத்துக்கோங்க. சிபிஐ ரைடு வந்து 95% வந்து எதிர்கட்சிகளுக்கு மட்டும் தான் அனுப்புறாங்க. புரியுதுங்களா?
ம்.
இது வரைக்கும் 121 லீடர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப சிபிஐல ப்ரோப் பண்ணிருக்காங்க தோழர். விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள எல்லா கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. 121 எதிர்கட்சி தலைவர்களை வந்து இவங்க இது வரைக்கும் மிரட்டியிருக்காங்க. அதுல அதான் 121 மொத்தம். அதுல 115 பேர் வந்து எதிர்கட்சி, மீதி 6 பேர் வந்து சேர்ந்துட்டான், BJP ல சேர்ந்துட்டான். <laughs> 6 பேர் சிபிஐல BJP சேர்ந்துட்டான்.
ம். <laughs>
நீங்க உதாரணமா சொல்ல போனா சிபிஐ வழக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த விஷ்ணு பிரியா அவங்களுடைய தற்கொலை ஒண்ணு இருந்து நடந்தது பாத்தீங்களா? அது சிபிஐ தான் வந்து விசாரிச்சாங்க.
ம். ம்.
விசாரிச்சு என்ன பண்ணாங்க?
இப்ப வரைக்கும் ஒண்ணும் வெளிய வரலையே.
இல்ல எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க தோழர்.
ம்.
ஸோ சிபிஐ வந்து அதுவும் வந்து ஒரு அவங்களோட இன்ஸ்டிடியூஷனா மாறி இருக்கு. இது போல நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போலாம் தோழர். உடனே இவங்க சொல்லுவாங்க congress தான் வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, அதுக்கும் டேட்டா இருக்கு. congress வந்து பாத்தீங்கன்னா 54% தான் வந்து congress தப்பு பண்ணியிருக்காங்க. 54% எதிர்கட்சி தலைவர்களை வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. 54 எங்க இருக்கு, 95 எங்க இருக்கு?
ம். ம்.
54% அவங்க வந்து ஒரு 26 எதிர்கட்சி தலைவர்களை வந்து ப்ரோப் பண்ணாங்க 2004ல இருந்து 2014 வரைக்கும் அவங்களோட 10 வருஷம் ஆட்சி காலத்துல.
இல்ல. அது அதுவுமே வந்து இத்தன மாசமா ஜெயிலுக்குள்ள வச்சோ, இல்ல மிரட்டி வந்து congress ல வந்து சேரு, இல்ல அந்த ஆட்சிய வந்து கவுத்துட்டு நீ congress ஆட்சி அமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு, அந்த மாரிலாம் எதுவும் பண்ண மாரி 10 வருஷத்துல.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இல்ல அவங்க அப்படி பண்ணல. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பொட்டன்ஷியலா அவங்க முகாந்திரம் இருக்குங்கிற பட்சத்துலதான் அவங்க வந்து போயிருக்காங்க. அவங்க போனது எல்லாமே வந்து அவங்க தவறு செய்த நபர்கள் தான். ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்க, அதோட இது எல்லாவற்றை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா?
ம்.
என்ஐஏ இருக்கட்டும், இடி ரைடாக இருக்கட்டும், சிபிஐ வருகையாக இருக்கட்டும், ஐடி ரைடாக இருக்கட்டும், அந்த டைமிங் தான் மேட்டர்ஸ். அவங்க செய்யற நேரம்.
ம்.
இப்ப உதாரணமா சொல்ல போனோம்னா, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால இடி எப்ப கைது பண்றாங்க? இப்ப தேர்தல் பிரச்சாரம் செய்யணும்.
கரெக்ட்டா தேர்தல் தேதி.
Aravind kejriwal வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யணும். அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம், அவர் தான் ஸ்டார் பரப்புரையாளர். அவங்க டெல்லி ஃபுல்லா வந்து is a known face. அவர் டெல்லி வந்து 7 தொகுதியா, 7 எம்பி தொகுதி இருக்கிற ஒரு இதுவா, அது ஈஸியா முடிச்சிருவாரு.
ம். ம்.
அப்போ 7 எம்பி தொகுதி பிரச்சாரம் பண்ண அவர் என்ன பண்ணுவாரு? நெக்ஸ்ட் India பிளாக்காக அவர் சப்போர்ட் பண்ணுவாரு. அப்ப பஞ்சாபுக்கு போவார். பஞ்சாப்ல அவங்க ஆட்சி இருக்கு. பஞ்சாப்ல போய் ஒரு பிரச்சாரம் பண்ணுவார்.
ம்.
அப்படியே ராஜஸ்தான் போவாரு, ஹரியானா போவாரு. எங்கெங்கெல்லாம் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்து ஒரு கணிசமான ஓட்டு வங்கி இருக்கோ, அதே போல இப்ப வந்து India கூட்டணிங்கிற வகையில கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கு.
<clears throat>
உத்தரப்பிரதேசலயே போய் இவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். சோ அங்க போகும்போது இவர் ஹிந்தியில பேசுவார். ஹிந்தியில வந்து சில புள்ளி விவரங்களையும் Modi அரசாங்கத்தோடைய தவறுகளையும் வந்து எடுத்து சொல்லும் போது மக்களுக்கு அது எளிதில் புரியுமா இல்லையா?
ம். ம்.
சோ தலைவர், அதாவது அதுதான் நான் அன்னைக்கே சொன்னது போல, மாதவன் வந்து ஒரு படத்துல சொல்லுவார், இறுதி சுற்று படத்துல, எதிரியோட ஆயுதத்தை வந்து நீ வந்து வீக்கன் பண்ணிட்டேன்னா எதிரி தோத்துருவான். சோ எதிரியோட ஆயுதம் வந்து அவர்களுடைய தலைவர்கள், அவர்களுடைய பிரபல்யம், அவர்கள் பேசும் விஷயங்கள். சோ அவர்களை கைது செய்யணும். இப்ப அதே தான் வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்துல இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருந்தார். சோ அவரு செந்தில் பாலாஜி தூக்கி போய் உள்ள வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
பட் இப்ப சுப்ரீம் கோர்ட்டு இந்த விஷயங்களை இப்ப வந்து கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதாவது பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜாமீன்ல வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஜாமீன்ல அவர் வந்தாலே அது வந்து ஒரு திருவிழா போல ஒரு விஷயம்.
<laughs>
கோவையில ஒருத்தருக்கு அல்லு அல்லு இருக்காது, செந்தில் பாலாஜி வேற வந்துட்டாரு.
<laughs>
ஆனா நீங்க வந்தாருன்னா நேரா கோயம்புத்தூருக்கு தான் போவார், வீட்டுக்குள்ள போக மாட்டாரு.
கண்டிப்பா தோழர், நம்ம தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நிறைய விஷயம் இருக்கு, இதை பத்தி நம்ம பேசலாம். இன்னும் எக்ஸ்க்ளூசிவா நிறைய புள்ளி விவரங்கள்லாம் கூட நம்ம வந்து இன்னும் வர காலங்கள்ல பேசுவோம். இந்த India கூட்டணி வந்து நம்மளோட நேயர்கள் வந்து India கூட்டணிக்கு வந்து அவங்களோட ஆதரவு இருக்கணும்.
கண்டிப்பா தோழர்.
அடுத்த ஒரு 20-25 நாள் வந்து இந்த தேர்தல் மைண்ட் செட்லயே இருக்கணும். பல விஷயங்கள் இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசணும் தோழர்.
கண்டிப்பா, நிச்சயமா பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.